Hello, this is Surekha from Surekha Jahnavi Fashion Collections. எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தெய்வத்தை கும்பிடுறேன். இது வந்து சில்க் சாரீஸுங்க. ப்ளஸ் எல்லாத்துக்கும் சில்வர் பார்ட்ரு வரும். ஜரி, சில்வர் ஜரி பார்ட்ரு வரும். சில்க் சாரீஸு இப்போ ட்ரெண்டுங்க. இதுக்கு வந்து ஒர்க் ப்ளவுஸ் போடுவாங்க. நான் ஒர்க் ப்ளவுஸ் கூட உங்களுக்கு காமிக்கிறேன். எது உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அது வச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரீஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. டூ சைட்ஸ் பார்ட்ரு, கீழே பெரிய பார்ட்ரு, மேலே வந்து கொஞ்சம் சின்ன பார்ட்ரு, பல்லுவும் இருக்கும். சூப்பர் பார்ட்ரஸு, சூப்பர் கலர்ஸ். பாருங்கள் சாரீஸ் எப்படி இருக்குன்னு. ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நல்ல நல்ல சாரீஸு, குர்த்திஸ் கூட, குர்த்திஸ் இன்டர்வியூஸ் பண்ணுவேங்க. ஒரு 10-15 டேஸ்க்குள்ளே குர்த்திஸு, சூப்பர் குர்த்திஸ் எடுத்துன்னு வருவேன். எல்லாம் எனக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி எல்லோரும் டபுள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான் சொன்னாங்க. இப்போ வந்து நான் பார்க்கும்போது எக்ஸ்எல் கூட நல்லா ஓடுதுங்க. எக்ஸ்எல்ல வெஸ்டர்ன் மாடல் ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பரான டிசைன்ஸ் இருக்குது. அப்படியே குர்த்திஸ் கூட வாங்கின்னு வருவேன். குர்த்திஸு, சாரீஸு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு மாடல்ஸான ட்ரெஸ்ஸஸ்ஸு. மெட்டீரியல் வாங்க மாட்டேன். ஏன்னா மெட்டீரியல் வாங்கினா மெட்டீரியலுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜஸ் அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகுது. அதனால் மெட்டீரியல் வாங்கினேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் உங்கள் family members, friends, near and டியருக்கு எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் வைக்கிற எவ்ரி வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்துக்கிட்டே இருங்க, எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி மத்தியானம் லைவ் இருக்கும். டிஸ்கவுண்ட் சாரீஸ் லைவ் கொடுக்குறேங்க. டெய்லி யூஸ் சாரீஸு ஃபஸ்ட்டு கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அது பிடிச்சா நீங்கள் யாராவதும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, அட்லீஸ்ட்டு லைவில் அட்டன் பண்ணாமல் இருந்தால் கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாரீ அமுச்சு விட்டுடுவோம். இது வந்து டெய்லி யூஸ் சாரீஸ் வந்து 1+1ங்க, 2 சாரீஸ் 500 அந்த மாதிரி. இந்த சாரீஸ் வந்து 1200, ப்ளவுஸு ரெண்டும் சேர்த்து 1500 வருங்க. நியர்லி 1500 வரும். பாருங்கள் நீங்கள் ப்ளவுஸஸ். இதுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ ப்ளவுஸஸ் கூட கொடுக்குறேன்.
அது எனக்கு பேர் பண்ணுறதுக்கு தெரியலங்க. அதனால் ரெண்டு வீடியோ பண்ணுறேன் பாருங்கள். Sarees opposite colour blouse, at least same colour blouse கூட நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். ஒர்க் ப்ளவுஸுங்க, ஒர்க் ப்ளவுஸு பாருங்கள். சாரீஸ் எப்படி இருக்குன்னு சூப்பர். மொத்தமாக எல்லாத்துக்குமே சரி வந்து சில்வர் சரி தான் கொடுத்தாங்க. சூப்பர் கலர்ஸுங்க. இத்தனை கலர் நான் ஒரே பேட்டர்னில் பார்த்ததே இல்லை. நல்லா இருக்கும். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் வாட்ச்.